ஓம் ஓம் கணபதி ஓம்.
வாழ்க வளமுடன். அனைவரோட வருகைக்கு மனமார்ந்த நன்றிகள். ஸோ அனைவரும் இங்க வந்து பலன் பெறுக. ஆஹ் இங்க வந்து பியூட்டி அண்ட் ஹெல்த் கன்சல்டன்ட் அவங்க இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆஹ் நிறைய விஷயங்கள் வந்து அவங்க பண்ணுவாங்க. லைக் ஹெல்த்து ஹெல்த்தை பொறுத்தவரை நிறைய பண்ணுவாங்க. அதே மாதிரி பியூட்டி. ஸோ இங்கே வந்து யூஸ் பண்ணுற ப்ராடக்ட்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்ல குவாலிட்டியான நம்பர் ஒன் பிராண்டு, அந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ் தான் யூஸ் பண்ணுறோம். ஹெல்த் ஆகட்டும் சரி, பியூட்டி ஆகட்டும் சரி, world number one diet supplements plus beauty products. அதை பேஸ் பண்ணி நாங்கள் we are running this parlour, running this. இந்த க- இது பேர் பார்த்தீங்கன்னா ஆட்டிடியூட் பியூட்டி லான்ச். இது வந்து ஒரு holistic wellness solution and beauty solution. So எல்லா கஸ்டமர்ஸும் இங்கே வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் டெஃபினட்டாக உங்களுக்கு பர்பஸ் சால்வ் ஆகும், யூஸ் ஆகும்னு நினைக்கிறோம். ஸோ என்னோட ஒய்ஃப்க்கு இந்த நேரத்தில் ஒரு பாராட்டு தெரிவிச்சுன்னா, wish all the best. So கண்டிப்பாக நீங்கள் எல்லாரும் வந்து இதுக்கு ஒரு எங்களுக்கு ஒரு இது பண்ணணும். Thank you. உங்கள் வருகைக்கு நன்றி.
ஆ, லொகேஷன்.
வந்து நாங்க ஷேர் பண்றோம். இது வந்து பாத்தீங்கன்னா fifty five fifty five Anna Nagar, Peelamedu, Coimbatore. இதுதான் லொகேஷன். நியர்பை ஃபன்மால் இருந்து பேக் சைடு வரலாம். வந்தீங்கன்னா இட்ஸ் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் டிரைவ் அண்ணா நகர்ல இருந்து. இல்ல, இருக்கிறது என்ன சொல்றோம்?
என்னென்ன இருக்கும் அது சொல்லுங்க.
பண்ணுற ப்ராடக்ட் எல்லாமே பிராண்டட் தான். நாங்கள் வந்து எல்லாமே ஐப்ரோஸ்லேருந்து வந்து ஹேர் கட்டு, ஃபேஷியல், இந்த பிரைடல் மேக்கப்ஸ் எல்லாமே நாங்கள் இப்போ நல்லா பண்ணித்தரோம்.
இல்ல வேணாம், கொஞ்சம் இதா
சுகமா இருக்குக்கா.
எல்லாம் இனிமேல் இந்தியன் போட்டு.
ஆமாங்கக்கா.
சில்னஸ்.